மறுநாள் கிரி ஹரியை கூட்டிக்கிட்டு வைதேகியை காட்ட அவங்க காலேஜுக்கே வந்தான். அண்ணே, உன்கிட்ட சொன்னேனே நான் ஒரு பொண்ணை காதலிக்கிறேன்னு, அத இவ தான். இவ பேரு வைதேகிண்ணே. வைதேகி, இவர் தான் என்னுடைய அண்ணன்.
வணக்கம் மாமா. வணக்கம்மா. பார்க்க அப்படியே மகாலட்சுமி மாதிரி லட்சணமா இருக்க. என் தம்பிக்கு ஏத்த ஜோடி நீ. ரொம்ப thanks மாமா.
Thanks அண்ணே.
அதெல்லாம் இருக்கட்டும்மா. நீ முதல்ல என் தம்பியை லவ் பண்றது உங்க வீட்டில் சொல்லிட்டியாமா? இன்னும் இல்லை மாமா. சீக்கிரமாவே நல்ல டைம் பார்த்து சொல்லிடுறேன் மாமா. நீ உங்க வீட்டில் சொன்ன உடனே உங்க வீட்டில் ஒத்துப்பாங்கல்ல கல்யாணத்துக்கு? நான் சொன்ன உடனே ஒத்துப்பாங்கன்னு எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்கு மாமா. ஏன்னா எங்க வீட்டில் இருக்கவங்க என் விருப்பத்தை இல்லைன்னு சொல்லவே மாட்டாங்க. சரிடா ஹரி, நீ வைதேகிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டு பொறுமையா வா, எனக்கு வேலை இருக்கு, நான் கிளம்புறேன்.
அப்படின்னு சொல்லிட்டு கிரி அங்கிருந்து கிளம்பிட்டான். மறுநாள் நிலத்துல வேலை பார்த்துட்டு இருக்க கிரிக்கு சாப்பாடு கொண்டு வந்தா மீனா. கிரி சாப்பிட்டுக்கிட்டே மீனாவை பார்த்து இப்படி கேட்டான்.
ஆமா, என்னாச்சு மீனா, ஒரு மாதிரியா இருக்க?
வேற ஒன்றும் இல்லை, ஒரு விஷயத்தை பற்றி யோசிச்சுட்டு இருக்கேன்.
யோசிச்சுட்டு இருக்கியா? எதை பத்தி?
இல்லை, இவ்வளோ தூரம் கால் மனை கட்டு உங்களுக்காக சாப்பாடு கொண்டு வந்தனே, ஒரு வார்த்தைக்காகுது சாப்பிட்றியா இல்லை சாப்பிட்டியான்னு எங்கேயாச்சும் கேட்குறீங்களா?
இது என்ன கேள்வி? நீ தானே எனக்கு சாப்பாடு கொண்டு வந்த. எனக்கு சாப்பாடு கொண்டு வரும்போது நீயும் அப்படியே சாப்பிட்டு வந்திருப்பேன்னு நினைச்சேன், அதனாலதான் கேட்கல. அதுக்கு போய் என் மூஞ்சி அப்படி தூக்கி வச்சிட்டு இருக்க?
என்னை பற்றி நீங்கள் நினச்சாதானே. எல்லாம் என் தலையெழுத்து. என்னை பற்றி யோசிக்காத, என் மேலே அன்பே இல்லாத புருஷனை அந்த கடவுள் எனக்கு கட்டி வச்சிட்டாரு. என்ன பண்ணுறது? என் தலையெழுத்து எப்படி இருக்கோ அப்படி தானே நான் வாழ்ந்தாகணும்
அப்படின்னு மீனா ஆக்டிங் பண்ணிக்கிட்டு அழுவுறா மாதிரி கிரி கிட்ட பேசினான்.
ஏய், இது இவ்வளோ சாதாரண ஒரு சின்ன விஷயம், இதுக்கு போய் அழுவுற? முதல்ல அலைய நிறுத்து.
நான் இப்போ அழைய நிறுத்தணும்னா நான் சொல்கிறதுக்கு நீங்கள் முதல்ல ஒத்துக்கணும்.
என்ன என்ன சொல்ல போற? எதுக்கு ஒத்துக்கிறேன் நானு?
நம்ம தனி கொடுத்தன போயிடலாங்க.
என்னடி லூசு மாதிரி பேசிட்டு இருக்க? என்னாச்சு உனக்கு? எங்க வீட்டுல இருக்கவங்களாம் உன்னை எப்படி பாத்துக்கிறாங்க?
உங்கள் வீட்டில் இருக்கிறவங்க என்னை நல்லா பார்த்துக்கிறாங்கன்றதாலலாம் என்னால் அங்கேயே இருக்க முடியாது. அவங்க உங்கள் முன்னாடி என்னை நல்லா பார்க்குற மாதிரி நடிக்கிறாங்க. அந்த மாதிரி நடிக்கிறவங்க கிட்டலாம் என்னால் குடும்பம் பண்ண முடியாது.
சும்மாவா சொல்லி வச்சாங்க பழமொழி, அத்தை என்னைக்கும் மருமகளாக முடியாது, மருமக என்னைக்கும் மகளாக முடியாதுன்னு.
நீங்க சொல்ற பழமொழியை என்னால் கேட்கவும் முடியாது. அது கேட்குற அளவுக்கு என்கிட்ட பொறுமையும் இல்லை. எனக்கு வேண்டியதெல்லாம் நான் சொல்றதுக்கு நீங்க ஒத்துக்கணும்.
அதுக்கு வாய்ப்பே இல்லை. நான் இந்த மாதிரி தனி கொடுத்தன போறேன்னு சொன்னதை எங்க அப்பா கேட்டா அவரு ரொம்ப வருத்தப்படுவாரு. அதுவும் இல்லாம அவர்கிட்ட என் ஆயுஸ் ஃபுல்லா நான் கூட்டு குடும்பமா தான் இருப்பேன்னு சத்தியம் பண்ணியிருக்கேன். இனிமே இந்த மாதிரி தனி கொடுத்தன போலான்றத சொல்லிக்கிட்டு என் முன்னாடி வந்து நிக்காத.
அப்படின்னு மீனாவை கத்திட்டு கிரி அங்கேருந்து கோச்சிக்கிட்டு எழுந்து போயிட்டான்.
ச்சே, இந்த மனுஷங்கிட்ட எவ்வளோ சொன்னாலும் கேட்கவே மாட்டாரு. எருமாட்டு மேலே மழை பெஞ்ச மாதிரி அப்படியே இருப்பாரு. இவர்கிட்ட சொல்றதும் ஒன்று, அந்த எருமாடு கிட்ட சொல்றதும் ஒன்று.
அப்படின்னு கிரியை திட்டிக்கிட்டு மீனா அங்கேருந்து கிளம்பிட்டா. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுதுன்னு அடுத்த எபிசோடில் பார்க்கலாம்.